2012-ம் ஆண்டு சரியாக நள்ளிரவு 1 மணிக்கு கரிமலை ஏற்றத்தில் என் நண்பன் விக்ரம் தனியாக மாட்டிக்கொண்டபோது நடந்ததை கேட்டால் இன்று இரவு உங்களுக்கு தூக்கம் வராது. இது போன்ற உண்மை சம்பவங்களை தொடர்ந்து கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, அந்த இருண்ட காட்டுக்குள்ள போகலாம். அது கார்த்திகை மாதம். சபரிமலை சீசன் உச்சத்தில் இருந்த நேரம். நாங்கள் எரிமேலியிலிருந்து புறப்பட்டு கல்லும் முள்ளும் நிறைந்த அந்த பெரிய பாதையில் நடக்கத் தொடங்கினோம். குருசாமி தெளிவாக சொன்னார், யாரும் தனியாக போக வேண்டாம், தேவையில்லாமல் டார்ச் லைட்டை காட்டுக்குள் அடிக்காதீர்கள் என்று. ஆனால் விதி யாரை விட்டது? ஏற்றம் ஏறும்போது விக்ரம் மட்டும் பின்தங்கினான். சுமார் அரை மணி நேரம் கழித்து அவன் நடக்கத் தொடங்கினான். அப்போது அந்த பாதையில் வேறு யாருமே இல்லை. திடீரென்று அவனது டார்ச் லைட் விட்டு விட்டு எரியத் தொடங்கியது. சுற்றிலும் கும்மிருட்டு. வானத்தில் நிலவு கூட இல்லை. அவன் பாதை மாறி ஒரு புதருக்குள் நுழைந்தான். திடீரென்று டார்ச்சின் சத்தம் நின்றது. காடே மயான அமைதியானது. அப்போதுதான் அவனுக்கு பின்னால் அந்த சத்தம் கேட்டது. சலக் சலக். விக்ரம், "டே மச்சான், நீங்களா?" என்று கேட்டான். பதிலில்லை. திரும்பி பார்த்தான். யாருமில்லை. மீண்டும் நடந்தான். இப்போது அந்த சத்தம் மிக அருகில் கேட்டது. கூடவே ஒரு அழுகிய இறைச்சியின் நாற்றம் வீசத் தொடங்கியது. திடீரென்று அவனுக்கு எதிரே இருந்த ஒரு மரத்தின் மேலிருந்து ஏதோ ஒன்று கீழே குதித்தது. விக்ரம் டார்ச் லைட்டை அடித்தான். அவன் கண்ட காட்சி அவன் ரத்தத்தை உறைய வைத்தது. சுமார் 7 அடி உயரத்தில் கண்கள் மட்டும் பளபளக்க மனிதனுமல்லாத மிருகமுமல்லாத ஒரு கருப்பு உருவம் அவனுக்கு 10 அடி தூரத்தில் நின்று கொண்டிருந்தது. அது மெதுவாக அவனை நோக்கி அடியெடுத்து வைத்தது. விக்ரம் நகர முயன்றான். கால்கள் வரவில்லை. மரணம் நிச்சயம் என்று அவன் கண்களை மூடிக்கொண்டான். அந்த உருவம் அவன் கழுத்தை பிடிக்க கையை ஓங்கிய நொடி, அந்த நொடி, சரியாக அந்த நொடி, காட்டையே கிழித்துக் கொண்டு ஒரு கர்ஜனை கேட்டது. விக்ரம் கண் விழித்து பார்த்தபோது அவனுக்கும் அந்த கருப்பு உருவத்திற்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய புலி நின்று கொண்டிருந்தது. ஆனால் விசித்திரம் என்னவென்றால், அந்த புலி விக்ரமை பார்க்கவில்லை. அந்த கருப்பு உருவத்தை முறைத்து பார்த்தது. அதன் கண்களில் தெரிந்த அந்த தீட்சண்யத்தை பார்த்ததும் அந்த கருப்பு உருவம் புகையைப் போல காற்றில் கரைந்து மறைந்தது.
அடுத்த நொடி அந்த புலி விக்ரமை ஒருமுறை திரும்பி பார்த்தது. விக்ரம் பயத்தில் உறைந்து போய் கத்தினான், swamiye saranam ayyappa! சத்தம் கேட்டு ஓடி வந்தவர்கள் அவனை மீட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், சாமி, இது கரிமலை நாதன் நடமாடுற இடம். இங்கு தனியா வந்து அத்துமீறவங்களை தண்டிக்கவும் ஆள் இருக்கு, காப்பாத்தவும் ஆள் இருக்கு.
இந்த கதை உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருந்தால் ஒரு லைக் போடுங்கள். உங்களுக்கும் அந்த இருண்ட காட்டில் விசித்திரமான அனுபவம் ஏதாவது நேர்ந்திருந்தால், தைரியம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் இருள் கவியும் நேரத்தில். swamiye saranam ayyappa.